என்னங்க ஆடி மாதம் வந்துருச்சு, தேங்காய் சுட்டுடலாமா? வணக்கம், நான் உங்கள் Rasipuram Paiyan. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தேங்காய் சுட்டுடலாம்.
இப்படியா?
ஏய், முதல்ல இதை உரிக்கணும்.
குடுமி உரிக்கிறதுக்கு நான்
பாரு, இந்த மாதிரி கருப்பு வரும் வரைக்கும் தேய்க்கணும்.
Okay okay.
Still தெரியும்.
சாமி சாமி பொறுமா பொறுமா.
என்ன செஞ்சுருக்காங்க?
அதுல கூட அதை சீவர,
சீவுல எடுத்துட்டு
அதை பிடிச்சி உறுத்தினே வந்துருண்டா.
கீழே வச்சு
தள்ளி உட்காரு. வேறு எனக்கு வெளிச்சம் வர அந்த மாதிரி மறக்கிறோம்.
இங்கே வா, வருஷா இங்கே வா. தண்ணி நம்பி கீழே நம்பிட்டு போகுதுடா, அப்புறம் சல்லுன்னு இங்கெல்லாம் நனைஞ்சிரும்.
வெறும் இங்க பாரு,
உடையவில்லை என்றால் உடையும் வரை மாங்கு மாங்கு என்று கொத்தவும்.
லைவா போட்டிருக்க. இங்கே காமி, யார் யார் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
வணக்கம் மக்களே.
இங்கே வா, இங்கே உட்காரு.
இந்த மாதிரி மைகோதி உள்ளே இறங்கினோட்டி இப்படி ரெண்டு ஆட்டம் ஆட்டினா ஓட்டை பெருசாயிரும்.
அவதான் அக்கா தெரிய மாட்டாங்க. இங்கே வா, இங்கே இங்கே வச்சுக்கோங்க.
14 பேர் பார்த்துட்டு இருந்தாங்க.
பொழந்துட்டு இந்த தண்ணி இதில் ஊற்றணும்.
காய்ஸ்,
அந்த தேங்காயோட தண்ணி இதில் தனியாக எடுத்துடணும்.
தேங்காய் தண்ணி எடுக்காங்க. என்னென்னமோ பண்ணுது. இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
இங்க என்ன ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குதா?
வாங்க, அதான் அந்த பையனும் பண்ணியிருக்கான். இந்த பையன் மூஞ்சிக்கோசரம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாருங்க,
கொஞ்சம் சுனாமியில் சுண்டல் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா சுரண்டியாச்சு, ஓட்டை போட்டு தண்ணியெலாம் வெளியே எடுத்தாச்சு.
இந்த
அடுத்து வந்து இங்கே கட்டுறோம்,
அவுளு
அவுள் போட்டுக்கிறோம்.
வெல்லம்
அவுள் கூட வெல்லம், பாசி பருப்பு எல்லா பருப்பையும் சேர்த்து ஒன்றா போட்டுருக்குறோம்.
வெல்லம்
ஐயெல்லாம் எல்லாம்
பொட்டுக்கடலை கொஞ்சம்
இது கூட பொட்டுக்கடலையும் போட்டு கலந்துக்கலாம்.
தேங்காயம்
இதாங்க எங்கள் அப்பா தாய்.
பொட்டுக்கடலை
எங்க வீடு
வரும்போது பைப்பை எடுத்துட்டே வந்தாங்க, போட்டு
தேங்காயம் செய்ய
எள்ளு கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்கோம், எள்ளும் கலந்துக்கிறோம்.
கடுகு மாதிரி தெரியுதுங்க.
பாருங்க, இந்த எள்ளு பாக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க. கடைக்காரன்ட்ட அப்புறம் அடிச்சு முடிச்சு முடிச்சு விட்றாதீங்க.
அதுக்கு தான் சீரியல் போட சொன்னேன். சீரியல் போட்டிருந்தா இது எல்லா கடுகான்னு தெரிஞ்சிருக்கும் நேரம் உங்களுக்கு.
எங்க போங்க அங்கே போங்கன்னு எங்க
எள்ளு சேர்த்துக்கிறோம். தேங்காய் ரெடியாச்சு, ஓட்டை போட்டாச்சு. இந்த தண்ணி எடுத்து தனியாக இங்கே வச்சுருக்குறோம் சொம்பில். நம்ம எடுத்து வச்ச பொருள்லாம் இங்கே ரெடியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா
எப்படி ஓட்டுங்க?
வாங்கிப்பேன்.
இதை எடுத்து இதுக்குள்ளே போடணும். இதுதான் பெருத்த வேலை. இங்கே
பொறுத்த வேலை பெருசு.
தலைவர் பம்பு செட்டு.
அதை வச்சு குத்திருங்க.
நம்ம வாங்கினதா சின்ன தேங்காவாக இருக்கிறதுனால உள்ளே அவ்வளோ சீக்கிரத்துக்கு போகாது. அப்பப்போ இப்படி குத்தி விட்டுக்க வேண்டியதுதான். அப்போ இந்த மாதிரி போட்டு நல்லா ஓப்பன் பண்ணிடணும். தண்ணி லைட்டாக ஊற்றி விட்டுறணும் உள்ள. அப்போ தான் கொஞ்சம் ஈரம் பசையும் இருக்கும்.
கொஞ்சம் வெல்லம் வெல்லம் ஊற்றணும்.
நல்லா தண்ணி, தேங்காய் தண்ணி.
வெள்ளம் இல்லடா, இது தேங்காய் தண்ணிடா.
நாங்கள் வரலாம்னு சொல்லுவோம்.
நான் வெல்லம் தான், நான் தண்ணி பேரு கேரளால கேரளால
தேங்காய் ஆமாண்டா, இது தேங்காய் தண்ணிடா. அப்போ தேங்காய் தண்ணிக்கு கேரளாவில் மலையாளத்தில் சொல்லு.
என்ன தண்ணி அப்படிதான்
கோகனட் வெல்லம்.
கோகனட்
கோஆப்ரேட் இல்லை.
கோகனட்டு
கோகனட் இங்கிலீஷு கோகனட்.
அங்க அந்த அக்காட்ட
போச்சுங்க, அங்க இருக்கும் அங்கெல்லாம் தண்ணி வந்துடுதுங்க.
அந்த அக்காட்ட அக்கா தண்ணி தண்ணின்னு கத்துறேன், காதுலயே வாங்கல. அக்கா வெள்ளம்னு வெள்ளம் வெள்ளம் வெள்ளம்ட்டு வராங்க.
தண்ணி சொன்னாவே தெரியுமா உங்களுக்கு?
தண்ணின்னு கூட நானே அக்கா தண்ணி தண்ணின்றேன், இப்படின்ட்டே இருக்கிறாங்க. நான் அங்கே பேசுறேன்ட்டு அப்புறம் அக்கா வெள்ளம்னோடனே வெள்ளம் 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 அப்படின்றாங்க.
நீ சேச்சின்னு கூப்பிடணும். அக்கான்னு எதுக்கு கூப்பிட்ட?
சேச்சி
இவட சேச்சி,
மம்முட்டி மம்முட்டி சேட்டா
சேச்சி இங்க என்ன நடக்குது?
இவட சுடுவெல்லம் தாரும்.
மம்முட்டி சேட்டா.
தண்ணி
மம்முட்டி சேட்டாவா? அவரு படம் நடிச்சிட்டு இருக்காரு பாரு.
எங்கள் ஸ்கூலில் இப்போ வந்து ஒரு பொண்ணு புதுசாக சேர்ந்துருக்குது.
இதுல பாருங்க, தண்ணி பாருங்க,
அதெல்லாம் மும்பை பொண்ணு. இப்போதான் தமிழை கூட்டி படிச்சுட்டு இருக்குது ஸ்கூலில் வந்து. ஏடா தமிழ் தெரியலங்குது.
மும்பையில் இருந்தால் தமிழ் எப்படா தெரியும்? தெரியும், மும்பையிலையும் தமிழ்காரங்க இருக்காங்க.
பாருங்க. என்னங்க நடுவில் குச்சியெல்லாம் வருது.
ஆ,
எங்கெங்கேயாச்சும் இருப்பாங்க.
என்ன பண்ணுங்க
பாருங்க, வீடை விட பெருசாக கம்பி வாங்கி வச்சிருக்கோம்.
அது கம்பி இல்லைடா.
முருகர் வச்சிருந்த வேலை எடுத்துட்டு வந்து சீவி இப்போதான் வீடியோ ஆன் பண்ணது.
அஜித்தனை பேசுறத விட நாங்க தான் அதிகமா பேசிட்டு இருக்கோம். நீங்க எங்க பேச விடுறீங்க?
ஏங்க அடிக்கிறாங்க பாட்டு அடிங்க.
அதான் அஜித்தண்ணன் பேசுறத விட நாங்க தான் அதிகமா பேசுறோம்.
போச்சுங்க, தேங்காய் வளையுதுங்க.
இவர் வந்து இப்போ நேர்படுத்துவார்.
வளையுதுங்க.
இப்போ
அதான்
போ
அண்ணன் இடிதான் இங்கே இவர் மேலே பல்லு மேலே வச்சு போடுவாங்க. பாருங்க, வேட்டி போய் எடுத்துட்டு பாருங்க, வேட்டி அப்படி அப்படியே அழகாக பிடிக்கிறாரு. ஓ, இந்த மலையிலையும் நாங்கள் தேங்காய் செஞ்சுட்டு இருக்கிறோம். எல்லாம் உங்களுக்காக தான், உங்களுக்காக மட்டும் இல்லை எங்களுக்காக தான். சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு வேணும்.
திங்கிறது எங்களுக்காக.
தேங்காய்
சாப்பிட்றது வேலை, இவரோட வேலைன்னு நினைக்கிறேன். இவரெல்லாம் காடை குஞ்சிய அப்படியே காஞ்சனா படத்தில் வர மாதிரி அப்படி சாப்பிட்டவர். கையறா
பாருங்க, கேமராமேன் பாருங்க என்ன பண்ணிட்டு.
அப்படி சுர்ரு சுர்ரு சுருன்ட்டாரு.
உனக்கு ப்ரொமோஷன். நீ இப்போதான் கேமராமேன் ஆகுற.
அதனால நம்மளும் ஒரு சைடில் ஒரு கேப்பில்
ஆமாங்க, ஏங்க நமக்கும் தாங்க,
கேமராமேன் பிச்சை எடுக்கிறாரு பாருங்க.
தாங்க.
சத்தியமா அந்த இடத்த வந்து கிளீன் பண்ணிடு. சத்தியமா அஜித்தன் வந்துச்சுன்னா வச்சுக்கோ, என்ன வாந்தி எடுத்து வச்ச மாதிரி
வாங்க வரைக்கலாம். அங்கே தேங்காய்
பாரு, அப்படியே அமிர்த தண்ணி அப்படியே கஞ்சி கிஞ்சிக்கெல்லாம் கேட்குது.
பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு வாயில வடை சுட தெரியாது,
ஆ
அடுப்பு பிடிக்குதுங்க.
எங்களுக்கு கையில வடை சுட தெரியும்.
சரி, இப்போ எங்களுக்கு அர்ஜென்ட்டாக வடை தேவைப்படுது. இப்போ வடை எங்களுக்கு வேணும்னா
அங்கே பாருங்க, எங்கே போய் காமிச்சிட்டு இருக்கானுங்க. எதாங்க அது அதெல்லாம்?
நெருப்பு மேலே வரப்போ காட்டாமல் இருந்தால் சரி.
அது வரைக்கும் சந்தோஷம். பாருங்க, கொழுந்து விட்டு சும்மா ஜோதிக மாதிரி சட்டக்கு தக்க சிக்கு தக்க தக்க சிக்கு தக்க தக்க சிக்கு.
டக் டக் டக்.
நம்ம தேங்காய் பார்த்தீங்கன்னா மாசா இருக்கு.
தேங்காய் சுட போகிறோம். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி காட்டணும்.
நம்ம எப்பயுமே
கிரில்லு சிக்கன்
ஹோய் ஹேய், தள்ளி தள்ளி வைங்கடா.
ஏங்க அதை யாருங்க காய்ச்சுவா?
வசன் வந்து
ஏய், உடனே சுற்றக்கூடாதுடா, ஒரு அரை மணி நேரம் வெயிடா. அப்புறம் 10 நிமிஷம் வச்சு 10 நிமிஷம் ஒரு நிமிஷம்
வசனை இப்போ முடிச்சு விட போகிறேன். ஒழுங்காக தேங்காய் எடுக்கலைன்னா
எங்கள் லைவ் கொஞ்சம் கொண்டு வாங்க. இந்த இது மேலே வைங்க லைவ்.
லைவ் அங்கேருந்தே நல்லா தெரியும்.
இங்கடா நமக்கு வரவே மாட்டேங்குது.
ஒரு ரூபா 2 ரூபா என்ன அடுப்பு பிடிக்கும்டா.
3 minutes later, 20 minutes later, 1 hour later.
1 hour
ஏங்க தேங்காய் சுட்டாச்சுங்க. இங்கே பாருங்க யாராவது சொல்கிறாங்க.
என்னங்க காக்கா வரைக்கும் வாங்க, திருவிழாலாம் முடிஞ்சு போச்சு.
திருவிழாக்கு வாங்க.
போட்டேன்னா வச்சுக்கேன், வந்து என்ன பண்ணுவாங்க.
இந்த கோயில் மட்டும் பாருங்க.
டூரிஸ்டர் ஒருத்தர் இருக்கார், பாவேந்திரன்னு, சுற்றி காட்டுவார் ஊரை. வாங்கலம்மன் கோயிலில் ஓம் சொல்கிறது, வாங்கலம்மன் கோயிலில் எப்படி ஓ சொல்கிறது,
ஏய், அது மேலே கடா கால வைக்கிற. ஏய், இழுக்கிறப்ப இழுத்து விட்டுறாத, தேங்காய் தண்ணியை பிடிங்கிட்டு வந்துடும்.
இப்படியா
ம்,
அப்புறம் உள்ளார
பாருங்க. குலுக்கல் முறையில் இது கிடைக்கப்படும். குலுக்கல் முறையில் இது கிடைக்கப்படும்.
குழுக்கள் முறையில் கிடைக்குமா? நவுறா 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 முதல்ல நவுறா.
யார் ஃபர்ஸ்ட் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ யார் கமெண்ட் பண்றாங்களோ, first comment, first like, first subscribe.
comment பண்ணுறேன், Comment பண்ணுறேன், வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்பியா?
வீட்டுக்குலாம் கொடுக்க மாட்டேன், நீங்களே வந்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நான் தின்னு போடுவேன்.
அங்கே லைவே ஓடலடா. உள்ள வரும் பார்த்தியா?
ஏ நவுந்துக்கிறா வசுனே
தெரியாது.
ஓடுது
போச்சு, வருஷம் அது வேகவே இல்லையாடா. இது தண்ணி என்ன இருக்குது?
போச்சு.
பாருங்க.
இவன் தண்ணி நிறையா ஊற்றிட்டான்டா.
இல்லையே, என் தாங்க பெருசா இருக்குமே.
என்னது இதான்டா.
என்னோடது இது.
இது ஒண்ணுதானா?
ஓ
ஏன்டா
மேலே வந்து பட்டுச்சு
சாவு எனக்காடி பண்ற?
மக்களே.
ஏன்டா மக்கள் மக்கள்ன்ட்டு இருக்கிற? அவங்க மக்கள் தான்டா
ஏய், லைவே ஓடல.
<laughs>
லைவ்லாம் எப்பயா கட் பண்ணிவிட்டேன். நீ எங்க மக்களே மக்களேன்ட்டு இருக்கிற?
ஏமா
ஆரிஷ்டா
நீ பேசுற லைவ் கூட
அதான் அங்கேயும் பொங்கி விட்டேன்.
பாதி போட்டு விட்டு நம்பி போச்சு நம்பி போச்சுன்னு கதை விட்டு தெரியுற.
யாரு
அவன் தான் தண்ணி தான் ஊற்றி வச்சிருக்கிறான்.
தான் பாருங்க, தண்ணி பாருங்க.
தண்ணி கம்மியாக தான் ஊற்றணும். சும்மா
இல்லையா
அந்த இது உள்ளே போகிறதுக்கோசரம் தான் தண்ணி ஊற்றணும்.
வேண்டாம் அப்படின்னு.
அரசும்
அரசம்பா
இருறா எல்லாம் ஊற்றுனா நீயே நினைக்க முடியாது.
பஞ்சாமிர்தம் மாதிரி நக்கி நக்கி திங்கிறான். சாப்பிடு, இரு இரு,
என்னோட தாங்க இது.
உள்ள ஒண்ணுதா?
எங்களுக்கும் வேணும்ல, அப்புறம் எங்களுக்கும் பசிக்கும்ல.
உள்ள ஒண்ணுதா?
பார்க்கலாம்.
நம்ம ப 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 ப. நாளைக்கு வேற ஸ்கூலுக்கு போயிட்டு அடுத்த சனிக்கிழமை லீவு.
ஓ
அதையும் நக்கி பார்க்குறான். அதை ஒருத்தன் நக்கி பார்க்குறான்னு ஒருத்தன் மோந்து பார்க்குறான்.
அப்பா சாமி.
பக்கத்தில் உட்காந்துருக்க எங்களுக்கு மேலாம் ஒன்றும் படல, உன் மேலே
அதான்
அதான் என்ன?
மட்டும் எங்க இருந்தா வருது அப்படின்னு பிடிக்கலாம்.
தாங்க
இந்த மாதிரி பிச்சுக்கணுங்க. அப்புறமா நவருங்க. அதில் வச்சு
இதை கட் பண்ணிக்கோங்க. ஐயோ கொதிக்குதுங்க. ஒரு பண்ணிக்கோங்க.
கையையே கட் பண்ணிக்காத. ஏன்ட்ட காட்டி என்ன பண்ணுறது, கேமராவில் கட்டுறேன்.
பாருங்களா சாப்பிட. ம்.
இந்தா
லைக்
அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், சேலம் இந்த சரௌண்டிங்கில் தான் நாங்கள் அதெல்லாம் அதிகமாக பண்ணி சாப்பிட்ருப்போம். ஆடி 1ஆம் தேதி அனுப்பிச்சினா சும்மா சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். மறக்காமல் நம்ம சேனலில்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணிருங்க.
கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. டாடா பாய்.